ilayaraaja அவர்களுடைய மகள் பவதாரணி அவர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் நம்மளுடைய மனங்களை விட்டு அவங்க மறையலை. அவர்களுடைய பாடல்கள் மூலமாக நம்ம மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ilayaraaja அவர்களுடைய மகளும் பிரபல பாடகியுமான பவதாரணியின் மறைவு திரையுலகம் மட்டும் இல்லைங்க, அவங்களோட ரசிகர்களையும் மிகப்பெரிய ஆழா துயரத்தில் ஆழ்த்தியிருக்கு. நேற்று அவங்களுடைய இறுதி சடங்கு நடந்து முடிந்தது. ஆனாலும் கடந்த 3 தினங்களாக அவங்களை குறித்த செய்திகள் இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டுருக்கு. இளையராஜாவோட செல்ல மகளாகவும் பண வசதியில் குறைவில்லாமல் இருந்தாலும் பவதாரணிக்கு 4வது ஸ்டேஜ் வரைக்கும் புற்றுநோய் இருக்கிறதே தெரியாமல் இருந்திருக்கு. இதுக்கு காரணம் அவங்க சின்ன சின்ன மிஸ்டேக் செஞ்சதுனால தான் அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால இனி யாரும் இது போன்ற தவறுகளை அலட்சியமாக செய்து விடாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நாம் சொல்ல வரக்கூடிய கருத்து. அமைதியான சுபாவத்தை கொண்ட பவதாரணி அவர்களுடைய பாடல்கள் பலருடைய சோகத்தையும் கரைத்து அவங்களுடைய மனதை லேசாக மாற்றியிருக்கு. பவதாரணி இசை வாரிசாக இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் அவங்களோட அப்பா அவங்க பாடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்போ சம்மதமோ கொடுக்காம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த இசை திறமையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ilayaraaja அவர்கள் பவதாரணி அவர்கள் பாடுறதுக்கே சம்மதிச்சிருக்காங்க. வீட்டில் செல்லப்பிள்ளையாக இருந்த பவதாரணி தன்னுடைய அப்பா மற்றும் தம்பி அண்ணன்களுக்கிடையே அன்பு பாலமாக தான் இருந்திருக்காங்க. தன்னுடைய அண்ணன் மற்றும் தம்பி அவங்க அப்பா கிட்ட எது பேச வேண்டும்னாலும் பவதாரணி அவங்க கிட்ட சொல்லி தான் சம்மதம் வாங்குவாங்களாம். அப்படி ஒரு செல்ல பிள்ளையா இருந்த பவதாரணிக்கு சில வருடங்களாக அவங்களோட கணையத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. அதாவது கணையத்தில் அடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்காண்டி ஆப்ரேஷன்லாம் செய்து அந்த கணையத்தில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பெல்லாம் நீக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா சில நேரங்களில் அவங்களுக்கு வயிற்று வலி வந்திருக்கு. வயிற்று வலி வரும்போது அதை அவங்க பெருசாக எடுத்துக்காம அதற்காக சில வலி நிவாரண மருந்துகளை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த நேரத்திற்கு அது தீர்வு தந்தா கூட உள்ளிருந்த புற்றுநோயை வேகமாக அது வளர செய்திருக்குங்க. உடல் எடை குறைந்த போதும் கூட பவதாரணி அவங்க அதை பெருசாக எடுத்துக்காம வெளியே காட்டிக்காம இருந்திருக்காங்க. நமக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் பவதாரணி அவர்களும் நம்பி இருந்திருக்காங்க. ஆனால் தனக்கு வந்த சின்ன சின்ன வலி வேதனைகளை கூட அந்த நேரத்திற்கு ஏதாவது மருந்து மாத்திரைகளை எடுத்து அதை வந்து குறைச்சது மட்டும் இல்லாமல் அதற்கான தீர்வு காணாமல் இருந்திருக்காங்க. கடைசியில் அது ரொம்பவும் முடியாமல் போய் அவங்களுக்கு புற்றுநோய் அப்படிங்கிறத 4வது ஸ்டேஜில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து மிக குறுகிய காலகட்டத்தில் தான் தெரிய வந்திருக்கு. இந்த செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது தாங்க. ஆனால் இது போன்று நமக்கு வரும் சின்ன சின்ன வலி வேதனைக்கு கூட நம்ம அந்த நேரத்திற்கு தீர்க்கக்கூடிய மாதிரி, அதாவது ரோஸ் கலர்ந்த டானிக்கோ அல்லது பச்சை கலர் மாத்திரைகளையோ மஞ்சள் கலர் மாத்திரைகளையோ கலர் கலராக மாத்திரைகளையோ வாங்கி நம்ம எடுத்து வலி நிவாரணியாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய பாதிப்பில் கொண்டு போய் விடுத்துருங்க. இதே மாதிரி எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கண்கூடா பவதாரணி அவங்களுடைய விஷயத்தில் நாம் இப்போ இந்த விஷயத்தை பார்த்துருக்கோம். ஸோ இனிமேல் யாராவது உங்களுக்கு இது வலிகள் வரும்போதோ செய்யும்போதோ ஏன் அசிடிட்டி பிரச்சனை அடிக்கடி வருது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு தீர்வு காண்றதுக்கான வழியை பாருங்கள். ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடாமல் இருக்குங்க. ஸோ இந்த செய்தி மூலமாக நாம் சொல்ல வர விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தலைவலியாக இருந்தாலும் சரி, வயிற்று வலியாக இருந்தாலும் சரி, கால் வலியாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் வலிக்கிறது அப்படிங்கிறது பரவாயில்ல. அந்த வலி தொடர்ந்துட்டே இருக்குதுன்னா அதற்கு முறையான சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்கிறது தான் நல்லது. நம்முடைய தாத்தா பாட்டி போல் சத்தான உணவுகளை சாப்பிட்டு நாம் ஆரோக்கியமாக இருக்கிறது கிடையாதுங்க. துரித உணவுகளை சாப்பிட்டு நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கிடைக்கிற உணவுகளை அவசர அவசரமாக சாப்பிடும்போது ஒரு அவசர உலகத்தில் தான் நாம் இருக்கோம். அதனாலேயே நம்மளுடைய உடல் வேகமாக தளர்வடைந்து கொண்டிருக்கிறது. இதை முறையாக பயன்படுத்தி நம்மை மட்டுமல்லாமல் நம்மோடு இருக்கும் நம்முடைய அன்பானவர்களையும் நாம் பார்த்துக்கொள்ளணுங்க. ஸோ இந்த விஷயம் கூட ஒரு விழிப்புணர்வு விஷயம் தாங்க. இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.